உங்களுக்கு தெரியுமா, 6th to 10th Tamil ilakkanam ஒரே வீடியோவில் நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற குரூப் 4 அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தமிழில் ரொம்பவே கடினமான பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இலக்கணம் தான். ஸோ அதுதான் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இலக்கியமாக இருக்கட்டும் இல்லை உரைநடையாக இருக்கட்டும், தமிழ் படிக்க தெரிஞ்ச வாசிக்க தெரிஞ்சவங்களே வந்து படிச்சுக்கலாம். ஸோ தமிழில் நீங்கள் 100க்கு 95+ அபோவ் எடுக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்காக செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம 5 இலக்கணம் பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். 5 இலக்கணம் என்னென்னு பார்த்துடலாம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த 5 இலக்கணங்களை பற்றி படிக்கிறதா வந்து உங்களுக்கு தமிழ் இலக்கண பகுதியை கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம எழுத்து இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். எழுத்து இலக்கணத்தில் எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. இதில் முதல் எழுத்து வகைகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். இது ரெண்டுமே வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லப்படுது. அப்போ முதல் எழுத்துக்கள் வகைகள் எத்தனை? 2. இப்போ அந்த உயிரெழுத்தில் எத்தனை எழுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 இருக்குது. அந்த உயிரெழுத்துக்கள்லையும் 2 வகைகள் வந்து குறிக்கப்பட்டுள்ளது. அது என்னென்ன வகைனா குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். அந்த 12 எழுத்துக்களில் குறில் வந்து 5 எழுத்து. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ. அதே மாதிரி நெடில் எழுத்துக்கள் வந்து ரிமைனிங் உள்ள 7 எழுத்துக்கள். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு எழுத்து இலக்கணம்னா பார்க்குறோம், அதில் உள்ள சப்டிவிஷன் பார்க்குறோம், அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் சப்டிவிஷனாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ முதல் எழுத்து வகைகள் 2 வகைப்படும். ஒன்று உயிரெழுத்து, இன்னொன்று மெய்யெழுத்து. இப்போ அந்த உயிரெழுத்துமே வந்து 2 வகைப்படும். அது குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். மொத்தம் வந்து உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது. அப்போ குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. அடுத்ததாக செகண்ட் கேட்டகரியான மெய்யெழுத்துக்கள் வருவோம். மெய்யெழுத்துக்கள் வந்து மொத்தம் 18 எழுத்துக்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து 3 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ மெய்யெழுத்து 18 எழுத்து, அது 3 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ 18/3 போட்டிங்கன்னா உங்களுக்கு 6 6ன்னு கிடைக்கும். அப்போ வல்லினம் 6 எழுத்து என்னென்னா கசட தபர. மெல்லினம் 6 எழுத்துக்கள் ஞனன நமன. அதே மாதிரி இடையினம் 6 எழுத்துக்கள் எரள வளல. ஸோ உயிரெழுத்து பார்த்தாச்சு, மெய்யெழுத்து பார்த்தாச்சு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்பெழுத்து வகைகள். சார்பெழுத்து வகைகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 10. ஸோ இதுவுமே வந்து கேட்பாங்க, மொத்தம் எத்தனை வகைகள் அப்படிங்கிறதே ஒன் வேர்ட்ஸாக நிறைய கேட்கப்பட்டிருக்கு. ஸோ சார்பெழுத்து வகைகள் 10, அது என்னென்னு பார்த்துடலாம். உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம், உயிரளபடை, ஓற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ சார்பெழுத்து வகைகள் 10, அந்த 10மே இதுதான். இப்போ நம்ம எழுத்து இலக்கணத்தில் உள்ள பேசிக் டிவிஷன்ஸ் பார்த்தாச்சு. அடுத்ததாக சொல் இலக்கணம்.
ஒரு எழுத்து தனித்து நின்றோ 2 3 முதலிய எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தந்தால் அதுதான் என்னன்னு சொல்கிறோம்னா சொல் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லை குறிக்கும் வேறு சொற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொழி, பதம், கிளவி. இதுவுமே ஒரு வாட்டி ஒன்றில் கேட்டிருக்காங்க. சொல்லை குறிக்கும் வேறு சொற்கள். இப்போ இந்த பதம் வகைகள் வந்து 2 இருக்குது. ஒன்று பகாபதம், இன்னொன்று பகுப்பதம். இதில் பகாபதம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பகுதி விகுதி அப்படின்னு பிரிக்க இயலாத சொற்கள் தான் வந்து என்ன சொல்லுவோம், பகாபதம். ஸோ பகாபதம்னா பகுதி விகுதின்னு பிரிக்க முடியாத சொல். அந்த பகாபதத்தில் 4 வகைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பதம் வகைகள் 2, பகுப்பதம், பகாபதம். அந்த பகாபதத்தில் இன்னும் சப்டிவிஷனாக போய் அதுவுமே ஒரு 4 வகை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இப்போ பகுப்பதம் வந்து பார்க்கலாம். பகுப்பதம் என்பது பகுதி விகுதி என பிரிக்கப்படும் சொல் தான் வந்து பகுப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுப்பதத்தில் பார்த்திங்கன்னா 2 வகை இருக்குது. ஒன்று வந்து பெயர் பகுப்பதம், இன்னொன்று வந்து வினை பகுப்பதம். இப்போ இந்த பெயர் பகுப்பதமும் இன்னும் டீப்பாக வந்து பிரியுது. 6 வகைகள் வந்து இருக்குது பெயர் பகுப்பதத்தில் மட்டும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருள் பெயர் பகுப்பதம், இடப்பெயர் பகுப்பதம், காலப்பெயர் பகுப்பதம், சினை பெயர் பகுப்பதம், பண்பு பெயர் பகுப்பதம், தொழிற்பெயர் பகுப்பதம். ஸோ பெயர் பகுப்பதம் 6 வகைப்படும். அது பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு பிரியப்படுது. அடுத்ததாக ரெண்டாவது கேட்டகரியான வினை பகுப்பதத்தில் வரலாம். வினை பகுப்பத வகைகள் வந்து பார்த்திங்கன்னா 2, தெரிநிலை வினை பகுப்பதம், குறிப்பு வினை பகுப்பதம். இதில் பகுப்பதம்ல 2 பார்த்தாச்சு. அது வந்து பகுப்பதம், பகாப்பதம், அதில் உள்ள சப்டிவிஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வினை பகுப்பதம் வகைகள் பார்த்துருக்கோம். அது வந்து ரெண்டே ரெண்டு தான், தெரிநிலை வினை பகுப்பதம், குறிப்பு வினைப்பதம். இப்போ இந்த பகுப்பதத்தோட உறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தம் 6 உறுப்புகள் இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒன் வேர்ட். பகுப்பத உறுப்புகள் மொத்தம் 6. என்னென்னு பார்த்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஸோ ஒன் செகண்ட் பார்க்கலாம். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதில் இடைநிலை வகைகள் வந்து ரெண்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயர் இடைநிலை, வினை இடைநிலை. பெயர் பகுப்பதத்தில் வரும் இடைநிலை வந்து பெயர் இடைநிலைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வினை இடைநிலை வகைகள் வந்து 3 இருக்குது. அகெயின் ஒரு சப்டிவிஷன். ஃபஸ்ட்டு இடைநிலை வகைகள் 2 இருக்குன்னு பார்த்துட்டோம். அது பெயர் இடைநிலை, வினை இடைநிலை. இதில் அந்த பெயர் இடைநிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. பெயர் பகுப்பதத்தில் வந்தால் அது வந்து பெயர் இடைநிலை. அப்போ வினை இடைநிலை என்னன்னு பார்க்கும்போது அதில் இன்னும் ஒரு 3 டிவிஷன் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. ஸோ இப்போ நீங்கள் இலக்கணத்தில் பார்க்குறது எல்லாமே வந்து பேசிக். ஃபஸ்ட்டு அந்த 5 இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மொத்த இலக்கணமே. அந்த 5 இலக்கணங்களில் என்னென்ன சப்டிவிஷன் இருக்குது அப்படிங்கிறத புக்கில் வந்து நீங்கள் எக்ஸாம்பிள்ஸோடு பார்ப்பீங்க. இப்போ பதம்னா அதுக்கு சில வார்த்தைகள் கொடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. பகுப்பதம்னா அதுக்கு சில வார்த்தைகள், பகாப்பதம்னா அதுக்கு சில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இப்போ ரஃப் டிராஃப்டாக நம்ம என்னென்ன இலக்கணங்கள் இருக்குது, அதில் என்ன சப்டிவிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஒன்ஸ் புக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வித் எக்ஸாம்ஸோடு பார்க்குறப்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
அடுத்ததாக மூன்றாவது இலக்கணம். ஸோ நம்ம முதல் 2 இலக்கணம் வந்து நம்ம பார்த்தாச்சு, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம். இப்போ மூணாவதாக பொருள் இலக்கணம், அதோட சப்டிவிஷன்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருள் இலக்கணம் பார்த்திங்கன்னா 2 வகைப்படும். அது என்னென்னா அகப்பொருள், புறப்பொருள். இப்போ அகப்பொருள் பற்றி பார்க்கலாம். ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் தம்முள் நுகரும் இன்பம் பற்றி கூறுவது தான் வந்து அகப்பொருள். ஸோ ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் தம்முள் நுகரும் இன்பம் பற்றி கூறுவது தான் அகப்பொருள். இந்த அகப்பொருளில் உள்ள திணைகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பொருள் இலக்கணம் பார்க்கணும். பொருள் இலக்கணம் 2 வகைப்படும், அகப்பொருள், புறப்பொருள். இதில் அகப்பொருள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அகப்பொருள்லேயே வந்து திணைகள்னு ஒரு சப்டிவிஷன் போது அந்த திணைகள் 5 இருக்குது. இதை வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு கூப்பிடுவாங்க. அகப்பொருளுக்கு இன்னொரு பேர் என்ன? அன்பின் ஐந்திணை. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பாருங்கள், இதில் கைக்கிளை பெருந்திணை சேர்த்து 7 எனவும் கூறுவர். ஸோ இந்த 5 திணைகளில் கைக்கிளையும் பெருந்திணையும் ஆட் பண்ணி 7 அப்படின்னும் சொல்லப்படுது. அகத்திணை கூறிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3. இப்போ அகப்பொருளில் உள்ள திணைகள் 5ன்னு பார்த்துட்டோம். அந்த திணைகளில் அகத்திணை கூறிய பொருட்கள் 3. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். ஓகேங்களா? அகத்திணை கூறிய பொருட்கள் 3, முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இப்போ அந்த முதற்பொருள் பற்றி நம்ம பார்க்குறோம். முதற்பொருளில் அடங்கி உள்ளவை நிலமும் பொழுதும். இதில் அந்த நிலம்ல 5 கேட்டகரி இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்புறமா பொழுது. ஸோ இந்த பொழுதுல 2 வகைகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறு பொழுது, பெரும் பொழுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அகத்திணை 3 பொருள் இருக்குது. அந்த 3ல் ஃபஸ்ட்டு முதற் பொருள் பார்த்தாச்சு. அந்த முதற் பொருள் என்னென்னா நிலமும் பொழுதும். அதில் நிலம் என்னன்னு பார்த்தாச்சு. 5 நிலங்கள் தெரியும் எல்லாத்துக்குமே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்புறம் பொழுது வகைகள். பொழுது வகைகள் எல்லாருக்குமே தெரியும். சிறு பொழுது, பெரும்பொழுதுன்னு 2ஆக பிரியுது. அடுத்ததாக கருப்பொருள் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ கருப்பொருள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா ஐவை நிலத்திற்கு உரிய உறுப்பினர்கள் தான் வந்து கருப்பொருள். அதாவது அது மொத்தம் வந்து 14 இருக்குது. அந்த மேலே கொடுத்த 5 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 5 நிலங்கள் அதுக்கு உரிய உறுப்பினர்கள் தான் யாருன்னா கருப்பொருள். அது மொத்தம் 14 வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், உணவு, பறவை, விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், பண், யாழ், பறை, தொழில். ஸோ இது வந்து ஒரு டேப்லெட் காலம் மாதிரியே வந்து நீங்கள் போட்டு படிப்பீங்க. இந்த பொருட்கள் அந்தந்த நிலத்துக்குரிய தெய்வம் என்ன, அதில் வாழ்கிற மக்கள் என்ன, அவங்களோட உணவு என்ன, பழக்க வழக்கம் என்ன, பறவை என்ன, விலங்கு என்னன்னு நீங்கள் செப்பரேட்டாக டேப்லெட் காலம் படிப்பீங்க இல்லையா, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ கருப்பொருளில் உள்ள உறுப்பினர் வந்து 14 இருக்குது. அடுத்த மூன்றாவதாக உள்ளது உரிப்பொருள். உரிப்பொருளில் குறிஞ்சி, இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காண்டல் அல்லது புணர்தல் பற்றி பேசுகிறது. அடுத்ததாக முல்லை, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் பற்றி பேசுகிறது. அடுத்ததாக மருதம், ஊடலும் ஊடல் நிமித்தமும் பற்றி பேசுவது. அடுத்ததாக நெய்தல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் பற்றி பேசுவது. அடுத்ததாக பாலை, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் பற்றி பேசுவது. ஸோ இப்போ அகப்பொருள் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம புறப்பொருளுக்குள்ளே வரோம். புறப்பொருளோட திணைகள் என்ன? 12. அகப்பொருளோட திணைகள் என்ன? இப்போ தான் நம்ம பார்த்தோம். கமெண்ட் பண்ணுங்கள் அதுக்கான ஆன்சரை. ஸோ புறப்பொருள் திணைகள் 12. அதில் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், வெச்சி. இது என்னதுன்னா பகைவர் பசுக்கூட்டங்களை கவர்தல். இரண்டாவது கரந்தை, பகைவர் கவர்ந்து சென்ற பசுக்கூட்டங்களை மீட்டல். மூன்றாவது வஞ்சி, பகைவன் நாட்டின் மீது படையெடுத்து செல்லல். நான்காவது காஞ்சி, பகையெடுத்து வந்த பகைவரை நாட்டில் புகாத வண்ணம் எதிர் சென்று தடுத்தல். அடுத்ததாக ஐந்தாவது நொச்சி, பகைவர் கோட்டை மதிலை கைப்பற்றா வண்ணம் காத்தல். ஆறாவதா உளிஞ்சை, பகைவருடைய கோட்டை மதிலை வளைத்து போர் செய்தல். ஏழாவதா தும்பை, இருதரப்பு வீரரும் போர்க்களத்தில் எதிரெதிரே நின்று போர் புரிதல். எட்டாவது வாகை, பகைவரை வென்றவர் வெற்றியை கொண்டாடுவர். ஒன்பதாவது பாடான் திணை, ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது. பத்தாவது பொதுவியல், வெட்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளின் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது தான் இந்த பொதுவியல் திணை. 11வது கைக்கிளை, ஒரு தலை ஆண் பெண் ஆகிய இருவரில் எவரேனும் ஒருவரிடத்து மட்டும் தோன்றும் அன்பு. இது இரண்டு வகை, ஒன்று ஆண்பால் கூற்று, இன்னொன்று பெண்பால் கூற்றாக சப்டிவிஷன் ஆகுது. அடுத்தது 12வது பெருந்திணை, பொருந்தா காமம், இது ஒத்த தலைவனும் தலைவியும் அல்லாதரிடத்து உண்டாகும் அன்பு. ஸோ மொத்தம் 12 திணைகள் இருக்குது. 12ஐயும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ 5 இலக்கணங்களில் 3 இலக்கணங்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ 4வது இலக்கணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம். இந்த யாப்பு இலக்கணத்தோட உறுப்புகள் மொத்தம் வந்து 6. அது என்னென்னு பார்க்கலாம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஸோ இதுதான் அந்த யாப்பு இலக்கணத்தோட 6 உறுப்புகள். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், எழுத்து. இப்போ வந்து நம்ம எழுத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், அது இன்ஃபர்மேஷன் தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அசை. எழுத்துக்கள் தனித்தோ இணைந்தோ சீருக்கு உறுப்பாகி நிற்பது தான் அசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அசையில் 2 வகை இருக்குது. ஒன்று நேரிசை, நிரையிசை. அடுத்ததாக சீர். அசைகள் ஒன்றோ இரண்டோ மூன்றோ நான்கோ இயைந்து நிற்பது தான் சீர். இந்த சீர்களோட எண்ணிக்கை மொத்தம் 30 இருக்குது. ஸோ சீரோட எண்ணிக்கை 30. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாச்சீர் 2, விளச்சீர் 2, காய்ச்சீர் 4, கனிச்சீர் 4, பூச்சீர் 8, நிழற்சீர் 8, ஓரசைச்சீர் 2. ஸோ ஒன் செகண்ட் பார்க்கலாம். மாச்சீர் 2, விளச்சீர் 2, காய்ச்சீர் 4, கனிச்சீர் 4, பூச்சீர் 8, நிழற்சீர் 8, ஓரசைச்சீர் 2. ஸோ இதுதான் வந்து சீர்களுடைய எண்ணிக்கை. அடுத்தது தலை.
சீர் ஒன்றோடொன்று இயைத்து கட்டப்பட்டு நிற்பதுதான் தளை. இந்த தளையில் வந்து 4 வகை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசியத்தலை, வெண்டலை, கலித்தளை, வஞ்சித்தலை. அடுத்ததாக ஐந்தாவது அடி. அடி வந்து 5 வகைப்படும். குறளடி 2 சீர்கள் கொண்டது, சிந்தடி 3 சீர்கள் கொண்டது, அளவடி 4 சீர்கள் கொண்டது, நெடிலடி 5 சீர்கள் கொண்டது, களி நெடிலடி 6 சீர்கள் கொண்டது. அடுத்ததாக ஆறாவது தொடை. இந்த தொடையிலையும் 5 வகை இருக்குது. மோனைத்தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபு தொடை, அளபடை தொடை. ஐந்தாவது அணி இலக்கணம். அணி என்பதன் பொருள் அழகு. இந்த அணிகள் வந்து 2 வகை இருக்குது, சொல்லணி, பொருளணி. இதில் சொல்லணி வருபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லேடை, மடக்கு, யமகம், திரிபு, இதெல்லாம் சொல்லணி கீழே வரும். பொருளணி வருபவை எதுனா உவமை அணி, உருவக அணின்னு வரும். அணிகள் இன்னும் வந்து 2 டிவிஷனாக சப்டிவைட் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இல்பொருள் உவமை அணி, ஏகதேச உருவக அணி, பிறிது மொழிதல் அணி, வேற்றுமை அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, இரட்டுற மொழிதல் அணி. இதில் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்றணி, நிரல் நிறை அணி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது தான் வந்து பேசிக் 5 இலக்கணம். அந்த 5 இலக்கணங்களில் என்னென்ன சப்டிவிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்த்துட்டிங்க. நீங்கள் புக்ஸில் வந்து இதே தான் ரொம்ப எலாபரேட்டாக பார்ப்பீங்க. ஸோ இதை வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு டயக்ராம் மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 5 இலக்கணம், அதில் 5 கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி ட்ராயிங் போட்டு அதில் என்ன சப்டிவிஷன் வருது அப்படிங்கிறது நீங்கள் எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ வகைப்படும்னு கேட்பாங்க. இப்போ யாப்பின் உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. அதேமாதிரி பகுப்பத உறுப்புகள் எத்தனை, பகாப்பத உறுப்புகள் எத்தனை, திணைகள் எத்தனை, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். அதையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக ஷார்ட்கட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இலக்கணம் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரிப்பீட்டடாக ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட வீடியோ ப்ளே பண்ணி ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி நீங்கள் கேட்டுக்கலாம். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.